I'm known by my failures. எனக்கு சக்சஸ் இருக்கு, ஆனா அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன்.
நீங்க சொல்லணும் என்ன, உங்களுக்காக நாங்க சொல்றோம். ஏன்னா நீங்க
நான் நேர்மையான கொம்பன்.
உலகநாயகனின் வெள்ளி விழா பட்டியலில் இருக்கும் எண்ணிக்கை 65. 65 வெள்ளி விழா கொடுத்த நாயகன் இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. படத்துடைய 200வது 3 தியேட்டர்
329 நாள் 4 ஷோ.
தெரி கசம் 511 நாளைக்கு காக்கி சட்டை வெள்ளி விழா ஓடி 218 நாள்
பெங்கால்ல 5 தியேட்டர்ல வெள்ளி விழா.
690வது நாள் 217 நாள்.
<laughs> நான் வெற்றி பெற்றவன். என் வீரமே வாகையே சூடும்.
உண்மையான வெள்ளி விழா நாயகன் யார்? உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான். குரு உலகநாயகனுக்காகவே 1000 நாள் ஓடி
செஞ்சிட்டியா?
84 இடங்கள்ல 100 நாள், 16 இடத்துல கோல்டன் ஜூப்ளி கொண்டாடி இருக்கு. மாம்பேல மட்டும்
நாயகன்
224 நாள் ஓடி இருக்கு. படத்துடைய ப்ரொடியூசரும் டைரக்டருமான சித்ரா லட்சுமணன் அவர்கள்
தெலுங்கு டப்பிங் உரிமை.
அவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளாக்பஸ்டர் நம்பர் 1 என்ன வேணா சொல்லிக்கலாம்.
275 நாள்
201 நாள் பட்டணத்துல அந்த மீனவ கிராமங்கள்ல இந்த படத்தை கொண்டாடினதா ஒரு ஆர்டிகிளே நமக்கு கிடைச்ச விஷயம். நம்ம
பட்டணத்தை சேர்ந்த.
வேர்ல்ட் ரெக்கார்ட், உலக சாதனை, என்ன சாதனை, என்ன வேணா சொல்லி வெள்ளி விழா நாயகன் ஒரே நாயகன், அது நம் உலக நாயகன் தான். நம்ம வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிரால் பண்ணிடாதீங்க. கீழே போய் யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க.